Hi my friends, நான் உங்கள் ரூபி. இது நம்ம channel love with Ruby style. எல்லாரும் விநாயகர் சதுர்த்தினால ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. வீட்டுக்கு சிலையெல்லாம் வாங்கியாச்சா? நாங்கள் வந்து சிலைன்னு சொன்னோமே இங்கே ரோட்டில் அவ்வளோ சிலை. போன வருஷம் வந்து சிலை நாங்கள் கடையில் தான் வாங்கினோம். ஏழ்நூறுரூவா எட்நூறுரூவா அந்த மாதிரி பெரிய சிலையாக வந்துச்சு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா செய்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பே கிடச்சிருச்சு. அதனால பாப்பாவும் ஒரு ஆக்சுவலாக யதார்த்தமாக ஒரு இடத்துக்கு போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா குழந்தைகள்லாம் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு கிளே மண் மண்ணில் செய்கிற மாதிரி ஒரு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அங்கே பாப்பாவை சேர்த்து விட்டு பாப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுற பண்ணதுக்கு அவங்க அப்பாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சிலையாவே சூப்பராக செஞ்சிட்டாங்க. அந்த சிலையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சூப்பராக இருக்கு. நம்ம என்ன நம்மளே ஒன்றை பார்த்து பார்த்து செய்யறப்ப எப்படி இருக்கும், ஆசையாக பார்த்து பார்த்து விநாயகருக்கு கண்ணு இப்படி வச்சா நல்லா இருக்கும், தும்பிக்கை கை, அந்த கையில மோதகம் இதெல்லாம் வச்சு சூப்பராக செஞ்சுட்டோம். இனி வீட்டில் போயிட்டு அதை கொஞ்சம் பெயிண்டிங் அடிக்கணும். பெயிண்ட் அடிச்சு நமக்கு பிடிச்ச ஒரு கலர்ல பெயிண்ட்.
அது எல்லாருமே சேர்ந்து செஞ்சோம்ல, அதுல உங்க அம்மாவுமே செஞ்சாங்க, சாய்ஸ்ரீ செஞ்சது, நான் செஞ்சேன், நீ செஞ்ச.
ஆ அந்த சிலை பார்த்தீங்கன்னா அந்த சிலையை செஞ்சது ஒரு கை இல்லை. ஆக்சுவலாக குழந்தைங்க விருப்பத்துக்கு தான். ஆனால் குழந்தைகளால அவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவ்வளோ இதாக பக்குவமாக செய்ய முடியாது. அதனால எல்லாருமே ஆளுக்கு ஒரு கை. இவர் கொஞ்ச நேரம் ஹெல்ப் பண்ணார் பாப்பாக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து செஞ்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து என்ன செய்யணுமோ அந்த மாதிரி எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக கைப்பட்டு அந்த பிள்ளையார் வந்து ஒரு உருவமாகவே வந்துட்டாரு. அவ்வளோ அழகா இருந்துச்சு பிள்ளையார் சிலை. திருப்தியா இருக்கு. நம்ம செஞ்சதை நம்ம வீட்டில் வச்சு இன்னைக்கு சாமி கும்பிட போறோம் இந்த வருஷம் அப்படிங்கிறப்ப திருப்தியா இருக்கு. நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி. நான் சொல்ல வந்ததே விட்டுட்டு இன்னொன்று சொல்லிக்கிட்டு இருக்கேன். எல்லாருமே கொழுக்கட்டை ப்ரிப்பேர் பண்ணி பார்த்துருப்போம் போன வாரமே. நான் இன்னும் பார்க்கல, நாளைக்கு தான் டேரெக்டாக செய்ய போகிறேன். போன வருஷம் செஞ்சது கொழுக்கட்டை, இடையில ஆசை கூட செஞ்சதில்லை. நாளைக்கு வந்து கொழுக்கட்டை செய்யணும். அதுக்கு கொழுக்கட்டை மாவு வாங்கணும். வீட்டில் கொழுக்கட்டை அச்சியுமே இல்லை, இருந்துச்சு பிளாஸ்டிக்கில். எப்போவுமே வருஷம் வருஷம் அந்த கொழுக்கட்டை மாவு வாங்கினாலே ஒரு அச்சு ஃப்ரீயாக கிடைக்கும். அது ஒரு பாக்கெட் வாங்கினா நம்ம ரெண்டு மூணு பேர் தானே வீட்டில், அப்படிங்கிறப்ப அரை கிலோ மாவே நமக்கு போதும். அதில் வந்து ஒரு அச்சு தான் இருக்கும். அதனால போயிட்டு தனியாக கடையில் போயிட்டு ஒரு ரெண்டு சைஸ் சைஸ் இந்த மாதிரி ஒரு அச்சு, அப்புறம் இந்த பூ மாதிரி இருக்குங்கள அந்த மாதிரி ஒரு அச்சு, இந்த மாதிரியெல்லாம் வாங்கிட்டு சாமிக்கு மாலை, அப்புறம் பழம், வேற என்ன மாமா வாங்கணும்?
திங்ஸ்லாம் வாங்கணும் நிறைய.
கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்கணும், கொஞ்சம் டெக்கரேஷனுக்கு பூவு.
பூவு,
ரெண்டு முக்கியமாக என்னென்னா ரெண்டு சில்வர் பாத்திரம் வாங்கணும்னு ஆசை. குட்டியாக ரெண்டு தாசி இதெல்லாம் வாங்கலாம் தானே, நேரம் இருக்குமா?
இட்லி தட்டு தான் ஆர்டர் போட்டேன் அமேசானில்.
இட்லி தட்டை ஆர்டர் போட்டுட்டு அதை நான் உங்களுக்கு நாளைக்கு செய்யறதுக்கு முன்னாடி அதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சூப்பராக இருக்குது, நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் வீட்டுக்கு ஒரு பொருள் வந்து பெருசாக, அதாவது சின்ன சின்ன பொருள் போடுவோம், இந்த காய்கறி நசுக்கிறது, கட் பண்ணுறது, அதெல்லாம் ஒரு சின்ன சின்ன பொருள். ஆனால் இந்த மாதிரி இட்லி நம்ம ஸ்டீமில் வந்து இட்லி வே இட்லி குண்டா சில்வரில், அப்புறம் ஆவியில் அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு வேற இருக்குது, கொழுக்கட்டை வேக வைக்கிற மாதிரி, காயெல்லாம் வேக வைக்கிற மாதிரி. இந்த மாதிரி நான் பார்த்து பார்த்து வாங்கினேன். பரவாயில்ல, பெஸ்ட்டாக வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கேன், முழுசாக பார்க்கல. ஓப்பன் பண்ணி பார்த்தேன். பார்த்த உடனே ஆ சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நாளைக்கு காலையில் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன், அதோட லிங்க் கொடுக்குறேன். இன்னைக்கு போயிட்டு நம்ம பூஜை சாமான் வாங்க போகிறோம். பூவு, வாழைப்பழம், பூ ரேட்டு இந்த பூ இப்போ இங்கே அவினாசியில் இறங்கி இந்த பூ ரேட்டு கேட்டவொடனே தலை சுற்றிருச்சு எனக்கு. முழம் இரநூறுவா மல்லிகைப்பூ. அதோட சரிக்கா ஒரு முழம் கொடுங்கன்ட்டு அப்புறம் பூ வாங்கினா அது அரை முழம் வச்சு ஒரு முழம் வச்சாதானே நமக்கு திருப்தியாக இருக்கணும். ஒரு முழம் வாங்கினேன், பார்த்தா கரெக்டாக இந்த கையளவு தான். அப்போதான் நினச்சேன், நீ சாமிக்கு பூ வாங்கணும், தலைக்கு வைக்க நாளைக்கு பூ வாங்கணும். அப்போ பூ ரேட்டு இன்னும் மார்க்கெட்டில் எண்பது இருக்கும். இன்னைக்கு ஒரு நாள், நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி சிலை எடுக்கிற வரைக்கும் பூ ரேட்டு சொல்லவே தேவையில்ல. பூ வாங்கணும், முக்கியமாக சுண்டல். சுண்டல் பொரி போட்டுக்கலாம், இல்லை கொழுக்கட்டை மட்டும் தான் வைக்கணுமா? சுண்டல் வைக்கணும்.
Idolo வைப்பாங்க.
அதான் கொண்டக்கடலை வேக வச்சு கொஞ்சம் சுண்டல், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் தான், யாரும் இல்லை வீட்டில், நம்ம மட்டும்தான் சாமிக்குன்னு சாமி கும்பிடணும். ஏன்னா நேற்று வீட்டில் பயங்கர வேலை. என்னன்னு பார்த்தீங்கன்னா வீடு சுத்தம் பண்ணுறோன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒதுங்க வச்சு ட்ரெஸ்ஸு எல்லாமே நிறைய ட்ரெஸ், என்னோட சின்னது இதெல்லாமே சின்னதுங்கிறத விட பாப்பா சின்ன ட்ரெஸ் நிறைய, என்னோடது அதே மாதிரி சின்னது இல்லை, கொஞ்சம் நம்ம போடாமல் ரொம்ப இனிமேல் எங்கே நம்ம இதெல்லாம் போட போகிறோமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல. புதுசாகவே, அதாவது ஒரு டைம் ரெண்டு டைம் தான் போட்டிருப்பேன், இருந்தாலும் இது நம்ம இனிமேல் எங்கே போட போகிறோம் அப்படின்னு அந்த மாதிரி நிறைய ட்ரெஸ் எல்லாம் எடுத்து மூட்டை கட்டி வச்சுருக்கோம். ஆல்ரெடி ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி இந்த அன்னை காப்பகமாக ஏதோ சென்னையிலேருந்து ஒரு வண்டி வரும், அவங்க வண்டியில் ஏற்றி ஆறு மாதத்துக்கு நான் அவங்க வண்டியில் ஏற்றி விட்ருவேன்.
ம் ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் வருவாங்க. வந்து வந்து
இல்லைன்னா நமக்கு தெரிஞ்சவங்களே இவங்க வருவாங்களே தூய்மை பணியாளர், அவங்க கிட்ட நான் கொடுத்துருவேன். இந்த அந்த மாதிரி எப்போவுமே வந்து வீடு சுத்தம் பண்ணிட்டு இந்த மாதிரி நமக்கு சின்ன ட்ரெஸ்ஸு, பாப்பாவுக்கு இந்த தடவை பாப்பாவோட சின்ன ட்ரெஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். அதனால வீடு சுத்தம் பண்ணணும் அப்படிங்கிறனால நேற்று காலையிலேருந்து பயங்கர வேலை. இல்லைன்னா நேற்றே போயிருக்க வேண்டியது.
நேற்றுமே நான் நினச்சிருந்தேன், நேற்றே ஒரு கொழுக்கட்டை செய்கிற மாதிரி ஒரு வீடியோ போடலாம், நம்மளும் அது ஞாபகப்படுத்தின மாதிரி இருக்கும், பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் யூஸ் ஆன மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் தான் நேற்று வீடு சுத்தம் பண்ணிட்டு அதெல்லாம் பண்ண முடியலை. இன்னைக்கு அதான் சாயந்தரமாக கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். அவினாசி வரைக்கும் ஒரு வேலையாக வந்திருந்தோம். அந்த வேலையை முடிச்சுட்டு நேராக திருப்பூர் போய்கிட்டு இருக்கோம். திருப்பூர் போயிட்டு ரெண்டு தாசி நல்லா நல்ல தாசியாக எடுக்கணும்னு ஒரு ஆசை. தாசியாக குண்டானா என்ன சொல்லுவாங்க, தாசி சொன்ன தாசி வடச்சட்டி.
ஜாஸ்தி.
என்னத்த பொரிக்கிறேன்னு கேட்பாரு. எடுத்து மட்டும் அப்பா எதுவும் பொரிக்க மாட்டேன் அப்படிம்பாரு. நான் டெய்லி சமைச்சிக்கிட்டு தான் இருக்கேன், அது யாருக்கு தெரியும். அந்த மாதிரி ரெண்டு குண்டா இதெல்லாம் வாங்கிட்டு நம்ம சாய்ச்சி பாப்பா வெயிட் பண்ணுவாங்க, அவங்களையும் கூட்டிகிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அவினாசிலேருந்து திருப்பூர் வந்துட்டோம். ஏன்னா நம்ம டி மார்ட் தான் போகலான்னு பார்த்தோம். அங்கே வந்து கூட்டம் பயங்கரமாக இருக்கும். நம்ம அது இல்லாமல் தூரம் நமக்கு. அதனால இப்படி வந்தனால பிக் பஜாரில் ஸ்மார்ட் பஜார். சரி, இங்கே பிக் பஜாரில் நம்ம சொன்ன நான் சொன்ன பொருளெல்லாம் இங்கே வாங்கிட்டு என்ன ரேட்டு நம்ம என்னென்ன வாங்குறோங்கிறத பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஷாப்பிங் ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு பாப்கார்ன்லேருந்து ஆரம்பிக்கிறோம். வாங்க வந்தது சொன்னது வேற, ஆனால் செய்கிறது ஒன்று. குண்டா பொங்க குண்டா, பொங்கல் வர்றதுக்கு முன்னாடி பொங்க குண்டா.
இதில் வந்து ஆஃபர் ப்ரைஸ் போக எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வரும் நூற்றம்பது ரூபா எம்ஆர்பி ம்
இது இதுக்கு அதில் போட்டிருக்க ரேட்டு தானா?
இது கீழே ஸ்கேன் பண்ணி உங்களோட டிஸ்கவுண்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
இதே எடுத்துக்கலாமா? இப்போதைக்கு
இது எவ்வளோ? அது எவ்வளோ?
இது எவ்வளோ? வேறு எதுவும்
ம்
இதே எடுத்துக்கலாமா?
எழுநூறுவா.
ம் இது வெயிட்டாக கம்மியாக இருக்கா?
இது இதுவும் ஆ நார்மல் வெயிட்டு தான்.
இது
இது வெயிட் நல்லா தான் இருக்கு. இது வெயிட் அதிகம்.
இதுக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட்டு?
இது எட்நூற்றி சில்லற, அது அறுநூற்றி சில்லற, இரநூறுவா.
ரெண்டும் ஒரே இது தானே, இல்லை மெட்டீரியல் வேறையா?
ஆமாம்,
மெட்டீரியல் வந்து இது சாஃப்டாக இருக்குமா, இது வந்து சில்வர் காப்பர் கொடுத்துருக்காங்க.
அதே எடுத்துக்கலாமா?
ம்
பேக்குக்கு மாடல், பர்ஸுக்கு மாடல் வச்ச மாதிரி இருக்கு பாரு. இப்போ அதான் ஹாட் பாக்ஸ்.
நல்லா இருக்குல்ல?
ம்.
கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி. வடை சட்டி வாங்கியாச்சு. நல்லா, ஆனால் வெயிட் பயங்கரமாக இருக்குது, பயங்கர வெயிட்டாக இருக்குது. எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ரைஸ் போயிருக்கு போட்டிருக்காங்க. ஆஃபர் போக எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ஆஃபரில் எட்நூற்றி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது தொண்ணூற்றி எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. தொள்ளாயிரத்து போயிட்டு அங்கே ஒரு ஆளுக்கு நெஞ்சுலேயே வந்துடுச்சு ஆ அப்படின்ட்டு. ஆஃபர் போக எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. ஆனால் குவாலிட்டி நல்லா இருக்கு, வெயிட்டாக இருக்குது. ஓகே, நாளைக்கு இதில் தான் வறுவல், பொரியல். ஓகே, அங்கே போயிட்டு மளிகை ஜாமான்லாம் பார்க்கலாம். அதனால தான் கேமராவுக்கு கீழே வண்டி வச்சாங்க. ஓகே, எதை பார்த்தாலும் வாங்கணும்னு தோணும். அதனால எதையும் பார்க்காம இப்படியே இப்படியே வந்துடணும்.
கண்ணை கண்ணை மூடிட்டே போயிரு.
கண்ணை கட்டி. ம் மிளகு ஜீரகம் எல்லாமே வாங்க தான் தோணும். ரெண்டு கிலோ வாங்கலாம், நானூறுரூவா வரும். இரநூறுவா வரும்.
நாளைக்கு போய் வாங்கிட்டு வருவாங்க. ஒரு கிலோ போதும்.
ம் எங்கே போவோம் நாளைக்கு? ஒன்றரை கிலோ போட்டிருக்கேன். சரி பார்ப்போம். அள்ளியே கையில் போட்டுக்கலாம் போல. நமக்கு தெரியலப்பா இதில். என்ன
ஏ கை எரியும்.
வர மாட்டேங்காங்க. வீட்டில் குண்டா வச்சிருக்காங்க. கொழுக்கட்டை மாவு வாங்கியாச்சு. கொழுக்கட்டை மாவுக்கு அச்சு ஒரே மாடல் தான். கூட்டத்தான்னு பார்த்துக்கலாம்.
என்ன மாவு கொஞ்சம் கொழுக்கட்டை மாவு அள்ளி வாயில போட்டியா?
சிந்திருக்கோம். எல்லாம் உடஞ்சி உடஞ்சி கிடக்கு. ரெண்டுக்கு ரெண்டு. இது என்னது எழுதியிருக்காங்க? இதுவே வச்சா காட்டுறோம். கரும்பு வேற, கரும்பு வந்துருச்சு. எவ்வளோ பாத்திரம் இருக்கு நமக்கு தெரியாம. இது நல்லா இருக்குல்ல பிரியாணி.
ம். சரி, வாங்கி என்ன பண்ண போகிறோம்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அங்கே மளிகை ஜாமான் எல்லாம் வாங்கியாச்சு. இங்கே வந்து பாத்திரம் இல்லை, அதுக்கு இது நல்லாயிருக்கும், புரியுதா? இது நல்லா தான் இருக்குது. ஆனால் இது ரொம்ப இது பண்ணணும், இது பெருசு. என்னது என்ன தட்டு நல்லா இருக்குல்ல?
கரெக்டாக இருக்கும் டம்ளருக்கு.
ஆமாம், டீ எல்லாம் ஊற்றுனா மூடி வச்சிடலாம் இப்படி.
டீ ஊதுனா குடிக்காம இருக்கியா எப்படி?
நீ வர வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம்ல, அதுக்கு.
கொண்டாங்க அதை சேர்த்து.
இந்த வடம் போடுறது கேட்டல.
அது கேட்டேன், இந்த அச்சு தான் இருக்கு. அழுத்துறது கன் டைப் இருக்கான், இப்படி சுத்துறது கன் டைப்ல ஈஸியா வருமாண்ணா?
ஆ,
டைம்ல கொஞ்சம்
இதே கொடுங்க.
இதை வைக்கணும்.
ம் பாருங்க, இது வெயிட்டா இருக்கு, திக்கா இருக்கு.
அது எவ்வளோ? இது எவ்வளோ?
இது இரநூத்தி பத்தா?
பத்து இரநூத்தி பத்து தொண்ணூறு.
இது இரநூத்தி பத்து, இது தொண்ணூறுரூவா.
அப்போ போதுமா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லா பொருளையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். காலையில் போனது இப்போ தான் வீட்டுக்கு வந்திருக்கோம். இனி சமைச்சு சாப்பிட்டு தூங்க நேரம் சரியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு சாமி கும்பிட்றதுக்கு எல்லா பொருளும் வாங்கியாச்சு. இந்த மாதிரி நம்ம லைஃப் ஸ்டைல் வீடியோ தொடர்ந்து பார்க்கணுன்னா லவ் வித் ரூபி ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு பூஜை கொழுக்கட்டெல்லாம் செஞ்சு பூஜை பண்ணுற விழாக்க நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு ஈவினிங் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ரூபி. பாய்.